தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுள் ஒருவனாகிய நான் ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். ஒரு 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவியை ஒரு தனியார் பள்ளி எவ்வாறு நடத்தி இருக்கின்றது. அந்த தனியார் பள்ளி அமைந்திருக்கக்கூடிய இடம் தமிழ்நாடு கோவை. கோயம்புத்தூரில் தமிழ்நாட்டில் இப்படி ஒரு விஷயம் நடக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப அதிர்ச்சிக்குள்ளான விஷயமா இருக்குது. இந்த விவகாரத்தில் கூடிய சீக்கிரம் அரசு தலையிட்டு ஒரு நல்ல முடிவை, ஒரு நல்ல தீர்ப்பை வழங்க வேண்டும் என்பதுதான் எல்லாருடைய வேண்டுகோளாகவும் இருக்கின்றது. ஃபர்ஸ்ட் இந்த மாணவிக்கு என்ன கொடுமை நடந்திருக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். தற்போது பள்ளி கல்வித்துறையின் அறிவுறுத்தலின்படி 1 முதல் 8ஆம் வகுப்பு, 9ஆம் வகுப்பு உள்ளிட்ட மாணவர்களுக்கு ஆனுவல் எக்ஸாம் ஆனது நடந்து வருகிறது. இந்த ஒரு ஆனுவல் எக்ஸாமை எழுத சென்ற 8ஆம் வகுப்பு மாணவி கடந்த ஏப்ரல் 7ஆம் தேதி தமிழ் தேர்வு, 9ஆம் தேதி ஆங்கிலம் தேர்வு. இந்த இரண்டு எக்ஸாமுக்கும் முன்னாடி அந்த மாணவியுடைய அந்த தமிழ் தேர்வு எழுதுவதற்கு, அந்த தமிழ் தேர்வு நடக்கிறதுக்கு முன்னாடி ஏப்ரல் 6ஆம் தேதி கிட்டத்தட்ட மாலை 5:30 மணி அளவில் இந்த மாணவியுடைய பெற்றோர் அவங்களுடைய அம்மா சுவாமி சித் பவானந்தர் பள்ளியில் 8ஆம் வகுப்பு ஆசிரியராக இருக்கக்கூடிய ஆசிரியருக்கு கால் பண்ணியிருக்கிறாங்க. கால் பண்ணி இப்படி என்னுடைய பெண் வந்து மாதவிடாய் பிரச்சனையில் இருக்கிறாங்க, அதனால இன்ஃபெக்ஷன் எதுவும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மாணவிக்கு எழுதுவதற்கு ஒரு தனி சேர் மட்டும் அரேஞ்ச் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ரிக்வஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்த நாள் காலையிலையும் பெற்றோர் வந்து பள்ளிக்கு போய் இப்படி பிரச்சனை இருக்குது, ஸோ மாணவிக்கு ஒரு தனி சேர் மட்டும் அரேஞ்ச் பண்ணுங்க அப்படின்ட்டு பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணிட்டு கிளம்பி போயிருக்காங்க. இவ்வளோ தூரம் அந்த அம்மா வந்து ரிக்வஸ்ட் பண்ணிட்டு கிளம்பி போனதுக்கு அப்புறமும் வகுப்பறையை பூட்டிட்டு, அதாவது எக்ஸாம் தொடங்குறதுக்கான நேரம் ஆகுது. எக்ஸாம் தொடங்குறதுக்கான நேரம் ஆனோடனே இந்த ஒரு மாணவியை மட்டும் வகுப்பறையை பூட்டிட்டு வகுப்பறைக்கு வெளியே வாசல் படியில் வச்சு தமிழ் தேர்வை எழுத வச்சிருக்கிறாங்க. தமிழ் தேர்வு எழுதி முடிச்சுட்டு வீட்டுக்கு போன இந்த மாணவி அவங்க வீட்டில் எதுவுமே சொல்லலை. அதுதான் பிரச்சனை. வீட்டில் வந்து அம்மா கால் வலிக்குது கை வலிக்குது மட்டும் தான் சொல்லியிருக்காங்களே தவிர இந்த மாணவி கீழே உட்கார வச்சு பரீட்சை எழுதுனாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லலை. சொல்லலைன்னு விஷயம் தெரிஞ்சோடனே அடுத்த நாளும் இதே மாதிரி தொடர்கரையாக இருக்குது. ஏப்ரல் 8ஆம் தேதி விடுமுறை, 9ஆம் தேதி மறுபடியும் ஆங்கில தேர்வு. ஆங்கில தேர்வு எழுதும் பொழுது அதே போல் வகுப்பறையை பூட்டிட்டு வெளியே உட்காந்து படியில் வச்சு இந்த மாணவியை தேர்வு எழுத அனுமதிச்சிருக்கிறாங்க. இதற்கு பள்ளி முதல்வர் தான் உத்தரவிட்டார் என்பது குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்குது. இதை வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து காம்பவுண்டுக்கு வெளியே இருந்து பார்த்துட்டு உறவினர் ஒருத்தர் பெற்றோருக்கு தகவல் சொல்லியிருக்காங்க. தகவல் அறிந்தோனே பெற்றோர் நேரடியாக வந்து பார்க்கும் பொழுது மாணவி வெளியில் உட்காந்து ஒரு எக்ஸாம் எழுதிட்டு இருக்கிறாங்க. எக்ஸாம் எழுதிட்டு இருக்கும்போது அந்த அம்மா வந்து வீடியோ எடுத்துட்டாங்க. வீடியோ எடுத்து ஏன் பாப்பா வெளியே உட்காந்து எழுதுற அப்படின்னு கேட்கும் பொழுது தான் அந்த மாணவி சொல்கிறாங்க, பள்ளி முதல்வர் தான் என்னை வந்து வெளியே உட்காந்து எழுத சொன்னாங்க. எதற்கான காரணம் அப்படின்னு கேட்டப்போ நான் வந்து மாதவிடாயில் இருக்கேன், அதனால நீ வந்து உள்ளே வச்சு எழுதக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தீட்டு பார்க்குறாங்க அப்படின்னு அந்த மாணவி சொன்ன உடனே இந்த வீடியோ இன்டர்நெட் ஃபுல்லாக வைரல் ஆகுது. இன்டர்நெட் ஃபுல்லாக வைரல் ஆனோடனே அடுத்த நாளே போலீஸ் வந்து கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க. கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணி சுவாமி சித்பவானந்தர் பள்ளியில் பொள்ளாச்சி காவல் உதவி கண்காணிப்பாளர் அவர்கள் நேரடியாக சென்று விசாரணை நடத்துகிறாங்க. கிட்டத்தட்ட 20 நிமிஷத்துக்கு மேலே இந்த விசாரணை நடந்திருக்கு. உடனே இந்த ஒரு விஷயம் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக கிளம்பும் பொழுது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் ஒரு உத்தரவு போடுறாங்க. கட்டாயம் இந்த மாணவிக்கு நீதி கிடைக்கும், கூடிய சீக்கிரம் பள்ளியில் என்ன நடந்துச்சு அப்படின்ட்டு நாங்கள் விசாரிக்க போகிறோம் அப்படின்ட்டு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் சொன்னாங்க. அதே மாதிரி பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் சொன்ன மாதிரியே அதே மாதிரி அந்த பள்ளியினுடைய தாளாளர், உதவி தாளாளர், உதவியாளர் அப்படின்னு சொல்லிட்டு 3 சஸ்பெண்டும் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ட்டு தெரிய வருது. இவங்க எல்லாரையும் பள்ளி முதல்வர் முதற்கொண்டு எல்லாரையுமே சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக இந்த ஒரு விஷயம் பார்க்கும் பொழுது கம்பல்சரி எஜுகேஷன் ஆக்ட் 2009 படி இது ரொம்ப தவறானது. ஒரு குழந்தைய நீங்கள் ஃப்ரீயாக படிக்க விடலை, தீண்டாமையும் வேற்றுமையும் பார்க்கக்கூடாது அப்படிங்கிற சொல்லி கொடுக்குற கல்வி நிலையமே இப்படி பண்ணியிருக்கிறது ரொம்ப அதிர்ச்சிக்குள்ளான விஷயமா இருக்குது. இந்த ஒரு கல்வி நிறுவனத்தின் மீது நடவடிக்கை எடுக்க போகிறோம் அப்படின்ட்டு காவல்துறையினரும் சொல்லியிருக்கிறாங்க. முதல்வர், தாளாளர், பிரின்சிபல் அப்படின்னு சொல்லிட்டு சஸ்பெண்டும் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்தில் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு விஷயம் இந்த முதல் தடவை தான் நடந்திருக்கா, இல்லாட்டி இதுக்கு முன்னாடி பல மாணவிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்களா அப்படின்னும் பள்ளிக்கல்வித்துறை ஆராய்ச்சி செய்ய வேண்டும். ஒரு நல்லொழுக்கத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டிய கல்வி நிலையமே இப்படி ஒழுக்கங்கட்டு நடந்திருப்பது ரொம்ப அதிர்ச்சிக்குள்ளான விஷயமா இருக்கு. இந்த ஒரு மாணவி பாதிக்கப்பட்ட விஷயம் அப்படிங்கிறது இன்டர்நெட் ஃபுல்லாக வைரலான பிறகு தான் கம்ப்ளைண்ட் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க. ரிஜிஸ்டர் பண்ணி சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு தெரிய வருது. ஒருவேளை இன்டர்நெட் ஃபுல்லாக இந்த வீடியோ வைரல் ஆகாமல் இருந்திருந்தால் இந்த விஷயம் யாருக்குமே தெரிய வந்திருக்காது அப்படிங்கிறது தான் இங்கே குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்குது. ஸோ தீண்டாமையும் வேற்றுமையும் கையில் எடுத்த இந்த ஒரு பள்ளி மீது மிகப்பெரிய நடவடிக்கை கல்வித்துறை எடுக்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். நம்மளுடைய பயணம் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்மளுடைய பயணத்தில் நீங்களும் ஒரு பயணியாகிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அடுத்த வீடியோவில் இது மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸோட நான் உங்கள்கிட்ட கொண்டு வரேன். Tata, bye bye.